ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகன் அருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது உளுந்தை கண்டி கதிர்காம கந்தன் திருக்கோயில். ஒவ்வொரு வருடமும் புரட்டாசி மாதத்தில் பால் அபிஷேக விழா நடைபெறுகிறது. பால்குடம் மகளிர்கள் எடுத்து கொண்டு வரப்பட்டு அப்பன் முருகனுக்கு பால் அபிஷேக விழா, பால்குட விழா நடைபெறுகிறது. அதை இப்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆறுமுகப் பெருமானுக்கு இப்படி ஒரு விழா ஒவ்வொரு வருடமும் நடைபெறுவதால் சகல செல்வங்களும் கிடைக்கப் பெறுகிறது. குழந்தை வரம் வேண்டுவோர், திருமாங்கல்யம் வேண்டுவோர், தொழில் விருத்தி வேண்டுவோர் அனைவருக்கும் இந்த விழா ஒரு சிறப்பு விழாவாக ஒவ்வொரு வருடமும் அப்பன் முருகன் ஆறுமுகப் பெருமானுக்கு கண்டி கதிர்காம கந்த முருகனுக்கு எடுக்கப்படுகிறது. ஓம் ஆறுமுகனை போற்றி, ஓம் ஆண்டியே போற்றி, ஓம் அரன்மகனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் அழகா போற்றி, ஓம் அபாயா போற்றி, ஓம் ஆதி மூலமே போற்றி, ஓம் ஆவினன்குடியோய் போற்றி, ஓம் இறைவனே போற்றி, ஓம் இளையவனே போற்றி, ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி, ஓம் ஈசன் மைந்தனே போற்றி, ஓம் வல்லக்கோட்டை முருகா போற்றி, ஓம் சிறுவாபுரி வேலனே போற்றி, ஓம் திருப்போரூர் கந்தசாமியே போற்றி, ஓம் ஞானமலை முருகா போற்றி, ஓம் மயிலம் முருகனே போற்றி, ஓம் ஈராறு கண்ணே போற்றி, ஓம் உமையவள் மகனே போற்றி, ஓம் உலகாளும் நாயகனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி, ஓம் ஒன்றே போற்றி, ஓம் ஓங்காரனே போற்றி, ஓம் ஓதுவர்க்கினியவனே போற்றி, ஓம் ஔவைக்கருளியவனே போற்றி, ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கதிர்வேலனே போற்றி. ஓம் கந்தனே போற்றி. ஓம் கடம்பனே போற்றி. ஓம் கவசப்பிரியனே போற்றி. ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி. ஓம் கிரிராஜனே போற்றி. ஓம் கிருவாநிதியே போற்றி. ஓம் குகனே போற்றி. ஓம் குமாரனே போற்றி. ஓம் குன்றம் அமர்ந்தவனே போற்றி. ஓம் குரத்திநாதனே போற்றி. ஓம் குருபரனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சஷ்டி நாயகனே போற்றி. ஓம் சரவணபவனே போற்றி. ஓம் சரணாகதியே போற்றி. ஓம் சத்குரு சங்கரனே போற்றி. ஓம் சர்வேஸ்வரனே போற்றி. ஓம் சிக்கல்பதியே போற்றி. ஓம் சிங்காரனே போற்றி. ஓம் சுப்பிரமணியனே போற்றி. ஓம் சுரபதியே போற்றி. ஓம் சுந்தரனே போற்றி. ஓம் சுகுமாரனே போற்றி. ஓம் சுவாமிநாதனே போற்றி. ஓம் சுருதி பொருளுரைத்தவனே போற்றி. ஓம் சூழ்வொலியே போற்றி. ஓம் சூரசம்ஹாரனே போற்றி. ஓம் செல்வனே போற்றி. ஓம் செந்தூர் கா காவலனே போற்றி. ஓம் சேகனே போற்றி. ஓம் சேனாதிபதியே போற்றி. ஓம் சேவற்கொடியோனே போற்றி. ஓம் சொற்பதம் கடந்தவனே போற்றி. ஓம் சோலையப்பனே போற்றி. ஓம் ஞானியே போற்றி. ஓம் ஞானம் காப்பவனே போற்றி. ஓம் ஞானோபதீசியா போற்றி. ஓம் தணிகாசலனே போற்றி. ஓம் தயபரனே போற்றி. ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் தகப்பன் சாமியே போற்றி. ஓம் திருவே போற்றி. அப்பன் ஆறுமுக பெருமானுக்கு பாலபிஷேகம் இப்போது நடைபெறுகிறது. அதை நாம் இப்போது பார்க்கிறோம். ஓம் தண்டாயுதபாணியே போற்றி. ஓம் தகப்பன் சாமியே போற்றி. ஓம். இப்போது கதம்பப்பொடி அபிஷேகம் நடைபெற்று ஆரத்தி காமிக்கப்படுகிறது. இந்த தரிசனம் மிக சிறப்பாக நமக்கு கிடைக்கப்பெற்றது. ஓம் திங்களே போற்றி. ஓம் திணைப்பணம் புகுந்தாய் போற்றி. ஓம் துணைவா போற்றி. இப்பொழுது விபூதி அபிஷேகம் நடைபெறுகிறது. விபூதி அபிஷேகத்தை காணும்போது நம் வாழ்க்கையில் பல செல்வங்கள் வந்து சேரும். ஓம் துணைவா போற்றி. சந்தன அபிஷேகம் நடைபெறுகிறது. சந்தன அபிஷேகம் சாந்தம் அருளும், சகல செல்வங்களும் பெருகும். சாந்தம் பெருக பெருக நமது மனநிலை ஆன்மீக நிலையாக மாறி கோபம் எல்லாம் குறைந்து சாந்த சுரூபமாக விளங்க இப்படி ஒரு அபிஷேகம் மிக சிறப்பான அபிஷேகமாக ஆறுமுகப் பெருமானுக்கு செய்யப்படுகிறது. ஓம் தென்பரங்குன்றனே போற்றி, ஓம் தெவிட்டாத இன்பமே போற்றி, ஓம் தேவாதி தேவனே போற்றி, ஓம் தேவசேனாதிபதியே போற்றி, ஓம் தேவனே போற்றி, ஓம் தேயனே போற்றி, ஓம் நாதனே போற்றி, ஓம் நிமலனே போற்றி, ஓம் நிறந்தவனே போற்றி, ஓம் பிரணவமே போற்றி, ஓம் பரபிரம்மே போற்றி, ஓம் பழனியாண்டவனே போற்றி, ஓம் பாலகுமாரனே போற்றி, ஓம் பன்னிரு கையனே போற்றி, ஓம் பகை ஒழிப்பவனே போற்றி, ஓம் போகர்நாதனே போற்றி, ஓம் போற்றப்படுபவனே போற்றி, ஓம் மரநாயகனே போற்றி. இப்பொழுது பஞ்சாமிரத அபிஷேகம். பழனிமலையிலிருந்து பஞ்சாமிரதம் வரவைக்கப்பட்டு பஞ்சாமிரதம் அபிஷேகம் நடைபெறுகிறது. அப்பன் ஞானப்பழம் வேண்டுமென்று ஞானமே உருவான ஞான வடிவேலனுக்கு தேனும் பஞ்சாமிரதமும் வாழைப்பழமும் கலந்து அவர் மீது சாற்றப்பட்டு அந்த அபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. ஓம் மயில்வாகனனே போற்றி, ஓம் மகாசேனனே போற்றி, ஓம் மருதமலையானே போற்றி, ஓம் மால்மருகனே போற்றி, ஓம் மால்மருகனே போற்றி, ஓம். இப்பொழுது பன்னீர் அபிஷேகம் பன்னீர் அபிஷேகம் நடைபெறுகிறது. பன்னீர் அபிஷேகம் வாசனை மிக்க அபிஷேகமாக அப்பனுக்கு நடைபெறுகிறது. ஓம் மருதமலையானே போற்றி, ஓம் மால்மருகனே போற்றி, ஓம் மாவிதையே போற்றி, ஓம் முருகனே போற்றி, ஓம் மூவப்பொருளே போற்றி, ஓம் யோக சித்தியே போற்றி, ஓம் வயலூரானே போற்றி, ஓம் வள்ளிநாயகனே போற்றி, ஓம் விராலிமலையானே போற்றி, ஓம் விநாயகன் சகோதரனே போற்றி, ஓம் வேலவனே போற்றி, ஓம் வேத முதல்வனே போற்றி போற்றி. ஓம் முருகா சரணம். நாம் ஆறு முகப்பெருமானை அபிஷேகமும் அலங்காரத்தை பார்க்க போகிறோம். இப்பொழுது அபிஷேகம் நடைபெற்று முடிந்து அலங்கார ஆரத்தி எடுக்கப்படுகிறது. ஓம் ஓம்.
ஓம் மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொறி கருணையே போற்றி, ஏவரும் துதித்து நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி, அன்னார் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, ஆனை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். ஓம் முருகா சரணம். ஓம் குமரா சரணம். ஓம் குருவே சரணம். ஓம் சரணம் சரணம் சண்முகா சரணம்.